பாஜக இருக்கக்கூடிய ஜாமீன் அமைச்சர்கள் சத்தியமா எனக்கு தெரியாதுங்கண்ணா அதாவது ஓராண்டுக்கு மேல சிறையில் இருந்து ஓராண்டுக்கு மேல பல முறை பெயில் ரிஜெக்ட் ஆகி அவருடைய சொந்த தம்பி அவர்கள் ஆளக்கூடிய மாநிலத்தில் இருக்கார் இவர் அமைச்சர் சத்திய பிரமாணம் எடுத்த அமைச்சர் இவருடைய சொந்த தம்பி வாண்டட் அக்யூஸ்ட் ஆஃப் இடி பிடித்து கொடுக்க வேண்டிய கடமை தமிழக காவல்துறைக்கு இருக்கு காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் சொல்றாரு கோயம்புத்தூர்ல என்னுடைய மகன் உட்பட முப்பத்தஞ்சு அமைச்சர்ல பெஸ்ட் அமைச்சர் இவராமா ஆனா ஒரு நாள் அமைச்சர் ஆவாரு கை வந்துருச்சுங்களா பெஸ்ட் அமைச்சர் இவருன்னு ஒருத்தர் காட்டுறாரு அவருடைய தம்பி இடி கேஸ்ல அக்யூஸ்டு இன்னும் அப்டாண்டிங் தமிழ்நாட்டில் எங்க இருக்காரு எல்லாத்துக்குமே தெரியும் கருவு போனீங்கன்னா நைட் தூக்கிட்டு வந்துடலாம் அவர் காலையில் ஆனா காவல்துறை கைது பண்ணாரு அப்ப நான் ஜாமீன் அமைச்சர்னு சொல்லாம என்ன சொல்றதுங்க இதை உச்ச நீதிமன்றம் சொல்றாங்க இவ்வளவு வேகமாக இவருக்கு நீங்க அமைச்சர் பதவி கொடுக்கறதுனால எங்களுக்கே பயமா இருக்கு சாட்சியெல்லாம் வச்சிருப்பாங்களா பதிமூணாம் தேதி பொறுத்திருப்போம் என்ன என்ன நீதிமன்றத்தில் சொல்றாங்க பார்ப்போம் அப்ப நான் ஜாமீன் அமைச்சர் என்று சொல்வதில் என்னன்னா ரெண்டாவது நான் கேட்ட கேள்வி அதானி அம்பானி பிஜேபி நீங்க கொடுத்தீங்களே சரி இது அதிமுக கொடுத்தாங்க நான் கொடுக்கல அதுக்கப்புறம் எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் கொடுத்தீங்களே கமுத்தில அது என்னோட செகண்ட் அறிக்கையில் இருக்குங்க நான்

இல்லைங்களா ஒரு வருஷம் ஜெயில கம்பி என்ன இதுல ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கு போய் படிச்சா என்னை பத்தி நான் தனியா ஆக்ஸ்போர்ட்ல படிக்கணும் எப்ப சொன்ன ஆக்ஸ்போர்ட்ல தனியா இருக்காச்சு கிளாஸ் எடுப்பாங்களானே ஆக்ஸ்போர்ட்ல ஒரு குரூப்ல போறேன் அது கூட போன பதினோரு பேர் ரகசியம் எனக்கு தெரியும் வெப்சைட் போய் டைப் பண்ணிங்க போனே வெப்சைட்ல போட்டிருக்கேன் ஷெவ்னிங் குருக்கள் வெப்சைட்ல யார் பதினோரு பேர் எல்லாம் இருக்கு போட்டோ இருக்கு எஃப்சிடி ஆஃபீஸ் போங்க எல்லாம் போட்டிருக்கான் இது ஒரு விஞ்ஞானமா இது ஒரு அமைச்சர் அதனால தான் நான் சொல்றேன் நான் ஆக்ஸ்போர்ட்ல படிக்கிற அதே நேரத்துல இந்த ஜாமீன் அமைச்சரும் படிச்சார் எங்க படிச்சாரு புலால் சிறையில கம்பி என்றதை படிச்சார் அவரு ஒரு பக்கம் படிச்சாரு நான் லண்டன்ல படிச்சேன் அதனால பெயிலான ஸ்டூடண்ட் பாஸான ஆன பார்த்து புறாம் பெறுறது நம்ம ஊர்ல சரிதம் தானே கம்பி என்ற அமைச்சர் நீ பார்த்து புறாம் பெறுற கேட்ட கேள்விக்கு பதில் வரும் அதான் நீ கொடுத்தியா இல்லையா கொடுத்த நோத்துக்க இல்ல நான் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஏழு கோடி ரூபாய் கமுதி ப்ராஜெக்ட் கொடுத்தியா இல்லையா கொடுத்த நோத்துக்க அதை விட்டுட்டு சுத்தி சுத்தி இந்த வளைக்கிற வேலை கிட்ட விட்டுருந்த ஜாமீன் அமைச்சர் என் மேல கேஸ் தைரியம் இருந்தா என் மேல கேஸ் போடியா பாத்தரலாம் சரியான அப்பா அம்மாக்கு பிறந்த எம்எல்ஏ கேஸ் போட்டு பார்த்தோம் நான் தெரியவா கேட்கிறேன் தமிழ்நாடு அரசியல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கணும் ஜெயிலில் இருக்கிற அமைச்சர் சொல்ற அளவுக்கு என் அரசியல் அந்த அளவுக்கு மோசமாயிருச்சு நான் சரியான ஆள் அந்த போடியா பார்த்தலாம் நீ போடு கேட்க முடியாது நான் பார்த்துறேன் நீ எங்க கூட்டிட்டு போவேன்னு பாத்தர கூட்டிட்டு போடு போலீஸ் உங்க கையில் இருக்கு போடு முதலமைச்சர் உனக்கு தான் நெருங்கிய நண்பர் நீ தான் ஒரு பையன் மாதிரின்னு சொல்றிய மகனை விட முக்கியமான அமைச்சர் போய் சொல்லு காலில் விழுது ஆனா டிஜிபி கிட்ட சொல்லி மேல கேஸ்டிக்கு உள்ளதை பார்த்தலாம் நியாயத்தை பேசினா அந்த ஊர்ல மிரட்டல் கேட்டா அமைச்சர் பாது கேட்ட அமைச்சர் இருப்பதை நான் எடுத்து பேசினா மிரட்டல் அதனாலதான் அந்த அறிக்கை ஸ்ட்ராங்கா நான் மரியாதை கொடுக்கக்கூடிய ஆள் இந்த உருட்டல் மிரட்டலுக்கு எல்லாம் பயப்படுற ஆள் ஊர்ல உட்காந்து ஆடு மேட்ச்சப்பெல்லாம் பயந்து வந்து அரசியல் பண்ணிட்டு இந்த மாதிரி ஆள் எல்லாம் ஓட நான் தவம் எடுத்து அரசியலுக்கு வந்திருக்கேன் தவமா எடுத்து வந்திருக்கேன் மிரட்டி உருட்டி அப்படியே மிரட்டி பார்த்துருவீங்க நான் கேட்பது ஒரே ஒரு கேள்வி இரண்டாவது முறையும் அதானி கொடுக்கல சொல்லு அறிக்கையை படிக்கிறதே கிடையாது அத்தனை ஐஏஎஸ் ஆபிசர் கூட இருக்காங்க இவருக்கு எதுவுமே தெரியுமா எழுதி கொடுக்கறதான் அமைச்சர் படிக்கிறாங்க அறிக்கைக்கு ஐஏஎஸ் ஆஃபிசர் கொடுத்த டேஜர் கோட் கொடுத்து அவனே பார்த்து பண்ணி கொடுத்துருவான் அதை வந்து பிரஸ்ல ஒப்பிக்கணும் வேற அமைச்சருக்கு என்ன மாதிரி உட்காந்து டைப் படிக்கிற வேலையா சிங்கிள் மேன் யாருமே உட்காந்து டை படிக்கணும் கூகுள் பண்ணணும் அதான் ரிப்போர்ட்டை பாக்கணும் இத்தனை வேலை செய்யணும் ஐஏஎஸ் ஆப்சர் இருக்காங்களா செக்ரட்டி இருக்காங்களா எல்லாம் அரசியல் நண்பர்கள் இருக்கான் அத்தனை ஐஏஎஸ் ஆஃபிசர் வச்சிருக்கீங்க டேஞ்சர் கோட் ஒரு ஆள்கிட்ட கொடுத்து டைப் படிக்கடி அதானி கொடுத்தார் கேட்ட கேள்விக்கே சொல்லாம ஆக்ஸ்போர்ட் போனதை பத்தி நீதான் உள்ளூர் ஸ்கூல்லயே படிச்சேன் படிச்சேன்னா தெரியாது தமிழருக்கு வேண்டியதான் நான் ஆக்ஸ்போர்ட் போனதெல்லாம் பெருமையாக சொல்லிங்க ஐயா காமராஜர் ஐயா படிக்காத நான் பெருமையை போய் சொல்கிறேன் எனக்கு படிப்பு தேவைப்பட்டுச்சு நான் படிக்க போனேன் யாராச்சும் நான் குறைஞ்சனா நோண்டுன்னா இன்னொருத்தர் படிக்காத தப்புன்னு சொன்னா எனக்கு அறிவு தேவைப்பட்டது நான் தேடி போறேன் அதன் மூலமா என்னை மெருகேற்றிக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றேன் படிக்காதவங்களை தப்பு நேப்பா சொல்லியிருக்கணும் நீ புலால் சிறையில் கம்பி என்னவெல்லாம் கம்பி எண்ணிட்டு இருக்கணும் அதை விட்டுட்டு இவன் ஆக்ஸ்போர்டு போனாரு பதினோரு பேர் போனாரு அப்படி இப்படி நான் எங்கேயாச்சும் போன கூட சொன்னேன் தான் கேள்வி கேட்கறீங்க சீமானாங்கிட்ட போய் கேள்வி கேட்கறீங்க அவர் பதில் சொல்றாரு நான் எங்கேயாச்சும் கூட சொன்னேன் நான் ஆக்ஸ்போர்ட் போனேன் நான் சொல்லாம அரசியலை பண்ணுங்க நானும் ஆரோக்கியமான தெருநாய் மாதிரி மோப்பம் முடிக்க வேலை அங்கே ஆரோக்கியமான அரசியல் செய்வதற்காக வந்திருக்கேன் நீங்க பண்ண ஒன்னொன்னையும் மோப்பம் பிடிச்சி மோப்பம் பிடிச்சி டெய்லி தொலாவி தொலாவி பத்திரமாட்ட குடுக்கறதான் என் வேலை நினைச்சு நினைச்சு என் வேலை அது இல்லைங்க என் வேலை எங்க ஆரோக்கியமான அரசியல் பண்றதுக்காக வந்திருக்கேன் அதை தயவு செஞ்சு மறுபடியும் பழையபடி ஒரு வசிக்கு மாதிரி கொண்டு போய் விடாது